திருப்பூர் சாமளாபுரம் பகுதியில் காவல்துறை நடத்திய தடியடி சம்பவம் தொடர்பாக மாவட்ட வருவாய் அலுவலர் பொதுமக்களிடையே விசாரணை மேற்கொண்டனர்.
திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பகுதியில் கடந்த பதினொன்றாம் தேதி மதுக்கடைக்கு எதிராக பொதுமக்கள் நடத்திய போராட்டத்தை போலீசார் தடியடி நடத்தி கலைத்தனர். இதில் போராட்டம் நடத்திய ஒரு பெண் மீது ஏடிஎஸ்பி பாண்டியராஜன் கன்னத்தில் அறைந்த சம்பவத்திற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள், மகளிர் அமைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இந்நிலையில் பாண்டியராஜன் உள்ளிட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து தடியடியால் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற எட்டு பேர் உட்பட பதினான்கு பேரிடம் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரசன்னா ராமசாமி விசாரணை நடத்தினார்.
ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்து இன்னைக்கு கூப்பிட்டுருந்தாங்க சார். விசாரணைக்காக கூப்பிட்டுருந்தாங்க டிஆர்ஓங்க. எல்லாரையும் நல்ல முறையாக விசாரித்து தனித்தனியாக இது டைப் அடித்து கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. இப்போ எங்கள் பகுதியில் வந்து கண்டிப்பாக கடை வராது அப்படிங்கிறது உத்தரவாதம் சொல்லியிருக்கிறாங்க.
காவல்துறை நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்றும் தங்களை கொடூரமாக தாக்கிய காவல்துறையினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு வேண்டுகோள் விடுத்தனர்.